ரேவதி ஒன்னாம் பாதம் ரொம்ப சாஃப்டா இருக்கக்கூடிய, இன்னும் சொல்லப்போனா வைராகியமா இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு போகணும். வைராகியம் யாருங்க? ஒரு இலக்கை நோக்கி பயணிச்சவர் யாரு? ராமபிரான் இல்லையா? அப்போ இந்த அடுத்து வரக்கூடிய அந்த புரட்டாசி மாதங்கள் எல்லாம் அந்த ராமர் பட்டாபிஷேக நிகழ்வை படிக்கிறாங்க. அதுவும் ஆஞ்சநேயர் வந்து ராமநாமத்தை ஜபிச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவர். அதனால ஆஞ்சநேயரை வழிபடுறாங்க, ராமநாமத்தை சொல்லி ஆஞ்சநேயரை வழிபடுறாங்கன்னாவே இவங்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டு. இப்ப இதுவே ரேவதி மூணாம் பாதத்துக்கு பரிகாரமே கிடையாது. இவங்க எது பண்ணாலும் முழு மனசோட பண்ணவும் முடியாது. மனசு கொஞ்சம் மாறிக்கிட்டே இருக்கும். அவங்க என்ன பண்றாங்க ஏது செய்யறாங்க அப்படிங்கிறது தெரியாது. ஆனா நைட் நேரத்தில் கோட்டா மாதிரி முழிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை. அப்ப இரவு நேரங்கள்ல வழிபடக்கூடிய ஆலயங்கள் சென்று இவங்க வழிபடலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா பொது ஆவுடையார் கோவில். இந்த பொது ஆவுடையார் கோவில் நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான், அதுவும் திங்கட்கிழமையான தான் திறப்பாங்க. இப்ப இந்த மாதிரி ஆலயங்கள்ல போய் இரவு நேர வழிபாடுகள் உள்ள ஆலயங்கள்ல வழிபாடு செல்வது இப்படி சிறப்பு. இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திர பாதங்களுக்கும் பலன்கள் பரிகாரங்கள் அப்படிங்கிறது வெவ்வேறையா இருக்கு. அதனால எனக்கு இந்த நட்சத்திரம் எனக்கு பொது பலன் சொல்லுங்கன்னு தயவு செஞ்சு யாரும் கேட்காதீங்க. ஜோதிடம் படிங்க, பாருங்க. அது எந்த முறையாக வேணாலும் இருக்கட்டும். நீங்க ஏதாவது ஒரு ஜோதிடத்தை படிச்சு புரிஞ்சுக்கோங்க. நம்ம ALP ஜோதிடம் படிச்சீங்கன்னா புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்ல, உங்க வாழ்க்கையை திட்டமிடுறதுக்கும் இது உதவிகரமாகவே இருக்கும். ஏன்னா எந்த நேரத்துல நம்ம எப்படி இருக்கணும், கவனமா இருக்கணுமா, நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத நம்ம சுலபமா புரிஞ்சுக்க முடியும். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.